Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைய வயலும் வாழ்வும் வீடியோவில் இயற்கையோடு இணைவோம் நிகழ்ச்சி குழித்துறை ஆற்றங்கரை தபஸ்யா ரிசார்ட்டில் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் தாசையா தாதியர் கல்லூரி மார்த்தாண்டம் நிர்வாகி மற்றும் மாணவிகளுடன் இணைந்து சிறப்பாக நடைபெற்றது. தபஸ்யா ரிசார்ட்டின் இயற்கை எழில்மிகு தோற்றம், குழித்துறை ஆறு, ரிசார்ட்டின் பொழுதுபோக்கு அமைவுகள் ஆகிய இயற்கை அமைவுடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இயற்கை உரத்தால் வளர்க்கப்பட்ட விவசாய பொருட்கள் Green agri club உறுப்பினர்களால் கொண்டுவரப்பட்டவைகள் ஏலமிடப்பட்டன.
100 ரூபா, 70 ரூபா ரெண்டு தரம், 70 ரூபா மூணு தரம், 70 ரூபா, 80. ஒரு இப்ப கரெக்டான விலை ஆச்சு சார், 40 ரூபா கிலோ. 80. இந்த சீசன்ல இல்லைங்க, நான் சொல்றேன் கேளுங்க, இதனுடைய மருத்துவ குணம் சொல்றேன் கேளுங்க. இது பிபி சுகரை கட்டுப்படுத்தும் சார். வணக்கம். இன்னொன்னு, இந்த சீசன்ல நல்லா கவனிங்க. 50 ரூபா, 60, 60 போனா கிடைக்காது, 60 ரூபா. இங்க கவனிங்க, முட்டைக்கோஸ் செடி நட்ட மூணாவது மாசத்துல முட்டைக்கோஸ் கிடைக்கும். ஒரு செடி 20 ரூபா, 30 ரூபா. ரெண்டு காலிஃபிளவர் செடி 20 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 30 ரூபா ஒரு தரம், 30 ரூபா.
மார்த்தாண்டம் தாசையா தாதியர் கல்லூரி மாணவிகளின் கலை நிகழ்ச்சி.
மனசிலாச்சு? இது வெள்ளைக்கனி. 30 ரூபா. எட்டு காய் இருக்குது. 30 ரூபா. 50 ரூபா. 50 ரூபா ஒரு தரம். 60 ரூபா. 60, 50 ரூபா. ஆமா, மாறி மாறி நீங்க விளிங்க. நீங்க 40 ஆக்குறது, நீங்க 50 ரூபா. 50 ரூபா. 60 ரூபா. 60 ரூபா. நாடன் ஏத்தப்பழம் எட்டு காய் இருக்கு. ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு காய் இருக்கு. 50 ரூபா. 50 ரூபா ரெண்டு தரம். 50 ரூபா ரெண்டு தரம். 40 ஒடிச்சாச்சுங்க, 40. 50. 50. 50 ரூபா ஒரு தரம். மீனமிலம், மீனமிலம். அமிலங்களில் சிறந்தது மீனமிலம். மீனமிலம் 50 ரூபா. செடிகளுக்கெல்லாம் அடிக்கலாம்.
தமிழ்த்தாய் வாழ்த்து. வரவேற்புரை ஃப்ளவர் செல்வின். உறுதிமொழி
பல்லுயிர் தன்மைக்காகவும், பருவநிலைகளுக்காகவும், பாரம்பரிய கலாச்சார காகவும் மிகவும் பெருமைப்படுகிறேன். நமது தேசிய குடும்பத்தில் இந்தியர் அனைவரும் எனது சகோதர சகோதரிகள். அவர்களது நலத்திலும் நல்வாழ்விலும் எனது மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது என நான் நம்புகிறேன். இறைவன் தந்த இயற்கை எழிலையும் சுற்றுச்சூழலையும் சேதமின்றி பாதுகாத்து, அனைத்து படைப்புகளோடும் பேதமின்றி வாழ்ந்து பசுமை பாரதம் படைக்க உளமார உறுதி கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு கலை நிகழ்ச்சி. திட்ட உரை டாக்டர் ஜெயராஜ். தலைமை உரை அக்ரி டாக்டர் ராஜ்குமார். சிற்றுரை நிர்வாகி தாசையா தாதியர் கல்லூரி, மார்த்தாண்டம்.
தாய் நினைத்தது கடவுள். தயவுசெய்து அதை ஒண்ணு மறந்துங்க. நம்ம கடவுளை யாருமே கண்டதில்லை, நீங்களும் நானும் கண்டதில்லை. தாயை நிச்சயமா கனம் பண்ணுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்தா ஏதாவது ஹெல்ப் செய்யுங்க. அவங்க கடைசி நேரத்துல உங்களால முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் செய்யுங்க. அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இதை உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி சாப்பாடை வேஸ்ட் செய்யாதுங்க பிள்ளைங்களுக்கு. நீங்க சாப்பாடை வந்து முக்கால் பங்கு கொடுங்க. அது ரெண்டு கரண்டி தின்னு ஒன்றரை கரண்டி வைங்க. அது சாப்பிட மட்டும் பிளேட்ல காலி செய்யக்கூடாது.
மீண்டும் ஒரு கலை நிகழ்ச்சி.
நன்றி நவிலல் ஜிக்கி செல்வராணி. Photo album. நன்றி, வணக்கம்.